Vijay தன்னுடைய தவறை உணர்ந்ததாகவே தெரியல. rahul gandhi முதலமைச்சரை தொடர்பு கொண்டு விஜய் விஷயத்தில் கொஞ்சம் அடக்கி வாசியுங்கள், இது சொன்ன பிறகுதான் திமுக அப்படியே புஷ்ஷுன்னு போயிடுச்சு.
உதிரும் தலைமுடிக்கு தீர்வு தேடுகின்றீர்களா? சென்னை ஏர் ஸ்டுடியோ கிளினிக்கின் ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை உங்களை மாற்றி காட்டும். உங்கள் புதிய தோற்றம் இங்கிருந்து தொடங்கும்.
இந்த அதிர்ச்சியிலிருந்து நான் மீளவே இல்லை, எனக்கு இது போன்ற ஒரு அனுபவம் கிடைக்கவே இல்லை, நான் இப்படியெல்லாம் நடக்கணும்னு நான் கற்பனை கனவில் கூட நான் நினைத்து பார்க்கலைங்கிறாரு.
என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது. மனசு முழுக்க வலி, வலி மட்டும்தான்.
புஸ்ஸி ஆனந்த் சுவிட்ச் ஆஃப் பண்ணி எங்கேயோ போயிட்டார். ஆதவ் அர்ஜுனா புரட்சி நடக்கணும், திமுகவை அப்புறப்படுத்துங்கள், தெருவுக்கு வாங்க, இதுதான் அவருடைய ட்வீட்டு. இல்லை, விஜய் அதிர்ச்சி கலந்த பயம், மிகப்பெரிய அபாய கட்டத்தில் இருந்து தப்பித்திருக்கிறார் rahul gandhi மூலம். rahul gandhi இதில் தலையிட்டிருக்காவிட்டால் திருச்சி சிறையில் விஜய் அடைக்கப்பட்டிருப்பார். திமுகவை மட்டும் எதிர்ப்பது எப்படி ஊடகனா ஊடக தர்மமாக இருக்கும்? அப்போது நீங்கள் அதிமுகவுக்காக திமுகவை வன்மத்தோடு நஞ்சை கக்கிற வேலையை செய்தால் திமுக அரசு கைது பண்ணத்தான் செய்யும். விஜயிடம் போகிறார். ஜான் ஆரோக்கியசாமி, பெலிக்ஸ் ஜெரால்டு, இந்த கிறித்துவ உறவு, அதிமுக பக்கம் இருந்தாலும் திமுகவை எதிர்ப்பது, விஜய் பக்கம் இருந்தாலும் திமுகவை எதிர்ப்பது, திமுகவை எதிர்ப்பது என்பது ஒரு வகையான பலனை பெற்றுக்கொண்டு எதிர்க்க ஆரம்பித்ததனுடைய விளைவு நீங்கள் அந்த கூட்டத்தில் கத்தியால் குத்தப்பட்டார்னு பேசுகிறார். பெலிக்ஸ் ஜெரால்டு மூன்றாம் தர அரசியல்வாதியை போல அந்த கூட்டத்தில் கத்தியால் குத்தப்பட்டது, கடப்பாறையால் இடிக்கப்பட்டது, இப்படி யாரும் பேசுவாங்க? விஜய் கரூர் விஷயத்தில் பல வரலாறுகள் மறைந்து கிடக்கிறது. idlikadai இன்னைக்கு ரிலீஸ். தனுசு தரப்பு சினிமா பார்க்க வரவனுக்கு பூரா இட்லி ஃப்ரீ. நடிகை கிடிகை எவனாவது இட்லி சட்னின்னு வந்தீங்க மூணு பேர் ஜெயிலுக்கு போயிடுவீங்க. தொலைச்சிரோ தொலைச்சு தனுஷுக்கு த்ரீ not two போட வேண்டி வரும். ஐயோ இட்லியே வேண்டாம். விஜய் கரூரில் சட்னி ஆனதுக்கு பிறகு இங்கே இட்லிகள் பூரா நிறுத்தப்பட்டு அத்தனை திரையரங்குகளிலும் பலாயிரக்கணக்கான இட்லிகள் தேங்கி நிற்கிது. இதெல்லாம் காரணம் என்னென்னா விஜயும் புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனாவும் மிகப்பெரிய துரோகம் இட்லி கடைக்கு.
கரூர் அந்த கூட்ட நெரிசல்னால நாற்பத்தி ஒரு உயிர்கள் இறந்தது. அதுக்கப்புறம் விஜய் எப்போது பேசுவார், எப்போது இதை பற்றி மக்கள்கிட்ட நேரடியாக பேசுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நேற்று ஒரு காணொலியில் அவர் வந்து அவர் பேசி ஒரு காணொலி பதிவிட்டிருக்கிறாரு. அந்த காணொலி அப்படிங்கிறது உங்களுக்கு கன்வின்சிங்காக இருந்தால் அந்த விஜய் அவருடைய பேச்சை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, விஜய் ஒரு அதிர்ச்சி அதிர்ச்சி கலந்த பயம், மிகப்பெரிய பலவீனம் ஒட்டு மொத்தமாக விஜயுடைய முகத்தில் தெரியுது.
ம்
மிகப்பெரிய அபாய கட்டத்தில் இருந்து தப்பித்திருக்கிறார் ராகுல் காந்தி மூலம். ராகுல் காந்தியை துணை கலைத்திருக்கிறார். ராகுல் காந்தி மூலம் தமிழ்நாடு அரசு அமைதிப்படுத்தப்பட்டிருக்கு. ராகுல் காந்தி இதில் தலையிட்டிருக்காவிட்டால் திருச்சி சிறையில் விஜய் அடைக்கப்பட்டிருப்பார். விஜய் சிறை அனுபவம் குறைந்தபட்சம் ஒரு ஒரு மாத காலம் அவர் சிறையில் அடைபட்டு கிடந்தால் அவருடைய ம மனநிலை, அவருடைய அரசியல், தனி மனித பலவீனம் அத்தனையும் ஒரு மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளான நபராக மாறியிருப்பார்.
ம் இல்லை, அந்த வீ வீடியோவில் அவர் முக்கியமாக பேசுகிற விஷயம், நான் வந்து பெரிய துயரத்தில் இருந்திருக்கிறேன், ஒரு நடக்கக்கூடாத விஷயம் நடந்திருக்குது.
என் வாழ்க்கையில் இப்படி ஒன்று நடக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லைங்கிறார்.
ம்
இந்த அதிர்ச்சியிலிருந்து நான் மீளவே இல்லை, எனக்கு இது போன்ற ஒரு அனுபவம் கிடைக்கவே இல்லை, நான் இப்படியெல்லாம் நடக்கணும்னு நான் கற்பனை கனவில் கூட நான் நினைத்து பார்க்கலைங்கிறார்.
ம்
இதை இதை தாண்டி இப்போ இந்த பிரச்சனை இவருடைய கட்டுப்பாட்டை தாண்டி மாநில அரசு, மத்திய அரசு வரைக்கும் இவருடைய அந்த அரசியல் பின்னடைவு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.
ம்
நீங்கள் அந்த நேரத்தில் என்ன செய்வதுன்னு அவருக்கு தெரியல.
ம் இல்லை
சட்ட உதவி இல்லை, மனித உதவி இல்லை. புஷியானது சுவிட்ச் ஆஃப் பண்ணி எங்கேயோ போயிட்டார். ஆதவர்ஜுனா புரட்சி நடக்கணும், நேபாளை போல புரட்சி செய்யுங்கள், பங்களாதேஷை போல புரட்சி செய்யுங்கள், இலங்கையை போல ராஜபக்சேவை அடித்து விரட்டுங்கள், இதுதான் புரட்சி. திமுகவை அப்புறப்படுத்துங்கள், தெருவுக்கு வாங்க, இதுதான் அவருடைய ட்வீட்டு. அப்போ இதெல்லாம்
ம் இல்லை, என்னென்னா இந்த வீடியோ வெளியிடும் போது என்ன சந்தேகம் ஏற்படுதுன்னா, ஒரு பக்கம் பாஜகவால் அமைக்கப்பட்ட ஹேமமாலினி குழு வந்து இது வந்து ஒரு இயற்கையானது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து ஒரு நடிகருக்காக வந்து ஒரு இயற்கையாக நடந்த மாதிரி இல்லை, ஒரு இயற்கைக்கு முரணாக ஏதோ ஒரு சதி அப்படின்றத மறைமுகமாக அவங்க சொல்ல வராங்க. இந்த ஹேமமாலினி குழுவுடைய இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு அப்புறம் உடனடியாக விஜய் இந்த வீடியோ வெளியிடுறாரு. இது ரெண்டையும் சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கா?
இவர் நான் நே நேற்று அது இந்த விஷயத்தை சொன்னேன். என்னென்னா, ஆதவ அர்ஜுனா அவசரத்துக்கு இப்போது விஜய்க்கு உதவுவதற்காக களத்தில் இறங்கி ஆதவ் அர்ஜுனா மூலம் அண்ணாமலை தொடர்பு கொள்ளப்பட்டு அண்ணாமலையுடைய இழந்த செல்வாக்கை, பிஜேபிக்குள்ள இழந்த செல்வாக்கை, விரட்டி அடிக்கப்பட்ட செல்வாக்கை மீட்டெடுப்பதற்காக இப்போ விஜயை அமித்ஷாவுடைய அலுவலகத்துக்கு தொடர்பு கொள்ள வைத்து, விஜய் உங்களோடு பேச விரும்புகிறார், உங்களோடு தொடர்பில் இருக்க விரும்புகிறார், உங்களுடைய பாதுகாப்பை கேட்கிறார்.
ம்
ஏன் இப்போ ஆதவ் அர்ஜுனா பழைய ப பாஜக தான் கார்ப்பரேட்டை பகைத்து கொண்டு ஆதவ் அர்ஜுனாவோ அவங்க மாமனாரோ தொழிலே பண்ண முடியாது. ஏறக்குறைய இருநூறு இரநூறுக்கும் மேற்பட்ட வழக்கு சிபிஐயால் நிலுவையில் இருக்குது. யார் மேலே? அர்ஜுனா, ஆதவ் அர்ஜுனா மாமனார் மார்டின் மேலே, அந்த நிறுவனத்தின் மீது இந்தியாவிலேயே அதிக வரி கட்டுகிறவர்களும் வரி ஏய்ப்பாளர் அவர்கள் தான். அப்போ பாஜக கட்டுப்பாட்டை மீறி அவர்களால் எதுவுமே செய்ய முடியாது. அப் இந்த பாஜகவால் அனுப்பப்பட்ட, பாஜகவால் தொடர்பில் உள்ள, பாஜகவை பகைத்து கொள்ள முடியாத இந்த ஆதவ் அர்ஜுனா அண்ணாமலை அமித்ஷா மூலம் களமிறங்கிய பிறகுதான் ஹேமாமாலினி கமிட்டி எங்கே வருது? கரூருக்கு வருது. வந்து அடித்து சொல்லுது சதி நடந்திருக்குன்னு. இதெல்லாம் ராஜீவ் கொலை நடந்த உடனேயுமே ராஜீவ் கொலைக்கு புலிகளுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு ராவுடைய டைரக்டர் சொல்கிறார். ரா ரிசர்ச் அண்ட் அனலைசிஸ் விங், இந்தியாவை கட்டி ஆளுகிற பெரும் பார்ப்பன அமைப்பு அது, தொடர்பே இல்லைங்கிறாங்க. ஆனால் சுப்பிரமணிய சாமி புலிகள் தான் செஞ்சாங்கிறார். இதே கதை தான் ஹேமாமாலினி கமிட்டி, அது ஒரு பார்ப்பன கமிட்டி தான், இந்த ஆர்எஸ்எஸ் கமிட்டி தான், அது பாஜக கமிட்டி தான். அமித்ஷா வைத்த எலிப்பொறியில் விஜய் த மாட்டிக்கொண்டார். திமுகவினுடைய கைங்கரியத்தில் அவர் பாஜகவுக்கு அதிமுகவுக்கு வெளியில் இருந்த விஜய் வேறு வழியே இல்லாமல் அமித்ஷாவிடம் சரண்டராக வேண்டிய ஒரு சூழல் உருவாகிவிட்டது.
இல்லை, இப்போ விஜய் பேசும்போதே என்ன சொல்கிறாருன்னா, எங்கேயுமே நடக்காமல் கரூரில் மட்டுமே இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி, இதுக்கு சிஎம் சார் உங்களுக்கு பழி வாங்கணும்னு என்ன இருந்தால் என்ன என்ன டச் பண்ணுங்க, என் கட்சியினரையோ அவங்க மேலே வழக்குகள் போடாதீங்க, யூடியூப்பில் இதை பற்றி பேசுகிறவங்க மேலாம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது வந்து ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையாக தான் விஜய் கொண்டு போகிறாரு.
இது அரசியல் தான். நீங்கள் திமுக பழிவாங்க நினைத்து வேலுச்சாமிபுரத்தில் கூட்டத்தை கூட்டுவதற்கு அனுமதி கொடுத்தால் இந்த வேலுச்சாமிபுரத்துக்குள்ள நீங்கள் அனைத்து கூட்டத்தையும் அடக்க வேண்டும் சொன்ன விஜயை எப்படி இரண்டாவது குற்றவாளியாக சொல்லாமல் இருக்க முடியும்? வேலுச்சாமிபுரத்துக்கு புரத்தினுடைய ஒட்டுமொத்த கூட்ட நெரிசல், அந்த கூட்டத்தினுடைய எண்ணிக்கை அத்தனையுமே ஆய்வு செய்தார் புஸ்ஸி ஆனந்த்.
ம்
ரெண்டு நாள் மூணு நாள் மூன்று நாளுக்கு முன்பு மாவட்ட செயலாளரோடு வந்து ஆய்வு செய்கிறார். விஜய் எவ்வளோ கூட்டம் வரும், இந்த இடம் போதுமா, வேலுச்சாமிபுரம் போதுமா, இந்த தொழிலாளர் நிறைந்த பகுதி, இதெல்லாம். அப்போ புஸ்ஸி ஆனந்துக்கு அது பற்றிய அறிவில்லை, அது பற்றிய விளக்கம் இல்லை, அது பற்றிய ஆழ்ந்த அனுபவம் இல்லை.
ம் ம்
இதுதான் விஜயினுடைய பின்னடைவுக்கு காரணம்.
ம்
விஜயுடைய ஆட்கள் எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஓடி போகிறவனா தான் இருக்கான்.
ம்
யார் மருத்துவமனைக்கு போகல, மருத்துவமனைக்கு போனால் என்ன பாதிக்கப்பட்ட உறவினர்கள் என்ன நைய புடைச்சிருவானா? அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. இந்த மக்கள் மிகுந்த கோழைகள்.
ம்
எந்த போராட்ட புரட்சி ஆர்ப்பாட்டம் மக்களை திரட்டுகிற கம்யூனிஸ்டுகளே காணாமல் போயிட்டான்.
ம் இல்லை, பே சண்முகம் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் பே சண்முகம் சொல்லும்போது விஜய் வந்து அவங்க கட்சிக்காரர்களை இந்த பழிவாங்க நடவடிக்கை சொல்லும்போது தூண்டிவிட பார்க்குறார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த விஷயத்தை அப்படி பார்க்கணுமா?
இல்லை, அப்படி தான் பார்க்கணும். ஏன்னா அரசு அந்த இடத்தை ஒதுக்கியது தவறு, அப்படி அதுதான் நியாயம்.
ம்
விஜய்க்கு பத்தாயிரம் பேர் இல்லை முப்பதாயிரம் பேர் வருவான், நாற்பதாயிரம் பேர் வருவான். விஜய் வருகிற கூட்டத்தெல்லாம் கூட்டிகிட்டு வருவார். நீங்கள் திருச்சியில் நம்ம பார்த்துருக்கோம், ஆ ஏழு நிமிஷத்தில் போகிறத ஏழு மணி நேரம் பண்ணுறாரு.
ம்
இதெல்லாம் அரசு, அரசனுடைய உளவுத்துறை இதை எப்படி கண்காணிக்காமல் விட்டுருக்கோம்? கண்டிப்பாக கண்காணிச்சிருக்கோம். ஆனால் இதில் போதிய அக்கறை செலுத்தவில்லை அரசு, காவல்துறை ரெண்டுமே, கலெக்டர் மூணு பேருமே போதிய அக்கறை செலுத்தவில்லை.
ம் ம்
விஜய்க்கு அவர்கள் தான் காவல்துறை, எடப்பாடிக்கும் அவர்கள் தான் காவல்துறை, திமுகவுக்கும் அவர்கள் தான், ஓட்டு போட்டவன் போடாதவன் அத்தனை பேருக்கும் அவர்கள் தான் காவல்துறை, அவர்கள் தான் கலெக்டரு.
ம் ம்
இப்படி அரசு அரசு பணியாளர்கள், விஜய் பணியாளர்களோ திமுக பணியாளர்களோ அல்ல.
ம் ம்
விஜயினுடைய நடவடிக்கைகளை திமுக தெரிந்தும் தெரியாமல் இருந்ததனுடைய விளைவு தான் இந்த வேலுச்சாமிபுரம் நெரிசல்.
ம்
இந்த நெரிசலுக்கு அரசு, விஜய் இரண்டு பேருமே ஐம்பது ஐம்பது சதவீதம் பொறுப்பு.
இல்லை, தூண்டிவிட பார்க்கிறார் அப்படின்னு சொல்றாரு பே சண்முகம்.
இல்லை, பே சண்முகம் எப்படி சொல்கிறாருன்னா, இந்த விஜயுடைய தவறை மறைத்து விஜயுடைய தவறை மறைத்து நீங்கள் எங்களுடைய தொண்டர்களை பழிவாங்காதீங்கன்னு விஜய் தூண்டி விடுறார். அது உண்மைதான்.
ம்
அதில் நூற்றுக்கு நூறு சண்முகம் சொல்லுகிறதை நம்ம ஏ ஏற்றுக்கொள்ளவே ஆக வேண்டும்.
ம்
ஏன்னா விஜய் தன்னுடைய தவறை உணர்ந்ததாகவே தெரியல.
ம்
சினிமாத்தனமான விளம்பரத்தனமான கூட்டங்களை வழியில் எங்கேயுமே யாரையுமே சந்திக்காமல் அத்தனை கூட்டங்களையும் வேலுச்சாமிபுரத்துக்குள்ளே அடைத்து வைத்தது விஜயுடைய குற்றம் குற்றம்தான். வேலுச்சாமிபுரத்துக்கு அத்தனை கூட்டங்களை ஒரு மாஸ் காமிக்கணும். இதுதான் போலித்தனமான சினிமாத்தனமான அந்த அரசியலே தெரியாத அந்த அறிவு தான் இந்த இழப்புக்கு காரணம்.
ம்.
அதை தான் சண்முகம் சொல்கிறார். ம் சண்முகம் சொ சொல்லுகிற விஷயத்தில் நம்ம இதை வைத்து விஜய் அரசியல் செய்ய முயற்சிக்கிறார்.
ம். ம். ம்.
தவறு அரசாங்கத்தினுடைய தவறை காட்டிலும் விஜய் இந்த கூட்டத்தை, நெருக்கத்தை, அழுத்தத்தை, நெருக்கத்தை உருவாக்கியதே விஜய் தான்.
ம்.
அப்போ விஜய் கைது செய்யப்பட்டிருக்கணும்.
ம். ம்.
கைது செய்யாமல் தவிர்த்தது திமுகவுடைய பலவீனம். rahul gandhi முதலமைச்சரை தொடர்பு கொண்டு விஜய் விஷயத்தில் கொஞ்சம் அடக்கி வாசியுங்கள், இது சொன்ன பிறகு திமுக அப்படியே புஷ்ஷுன்னு போயிடுச்சு.
ம். தொடர்ந்து யூடியூப்களில் பேசிட்டு வந்துட்டு இருந்தவர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு. நேற்று காலை அவர் வந்து கைது செய்யப்பட்ட செய்திகள் வந்தது. நேற்று மாலை என்னன்னா அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டதா செய்திகள் வருது. அவங்களுடைய மனைவியும் கூட ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு மாற ஒரு ஒரு மாரடைப்பு ஏற்பட்ட நெஞ்சு வலி ஏற்பட்டதுன்னெலாம் சொல்கிறாங்க. ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு என்ன ஆச்சு?
இல்லை, இப்போ பெலிக்ஸ் ஜெரால்டு சவுக்கை வைத்து
ம்.
ரெட்பிக்ஸ் அந்த சமூக வலைதளம் அதிமுகவுக்கு ஆதரவாக திமுகவை எதிர்ப்பது அவர்களுடைய வேலை.
ம்.
இதற்காகத்தான் இப்போ எத்தனையோ சமூக வலைதளங்கள் இருக்குது, திமுக விமர்சனம் பண்ணுறாங்க.
ம்.
அத்தனை திமுக போய் அவர்களை கைது செய்வதோ இல்லை அவர்கள் மீது தாக்குதல் நடத்துவதோ அல்ல. ஆனால் இவர்களுக்கு திமுகவை விமர்சனம் செய்வது மட்டும்தான் வேலை. யாருக்கு ஆதரவா? அதிமுக ஆதரவா.
ம்.
இந்த ஒருதலை பட்சமான நிகழ்வுக்காகத்தான் சவுக்கும் பெலிக்ஸ் ஜெரால்டும் திமுகவால் கைது செய்யப்பட்டார்கள். நீங்கள் கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி மரணம் இதை நியாயப்படுத்தி நிர்வாகத்துக்கு ஆதரவாக இருந்த காரணத்தினால் இவர்கள் அம்பலப்பட்டு போனார்கள்.
ம். ம்.
பெலிக்ஸ் ஜெராடை பொ ஜெரால்டை பொறுத்த வரைக்கும் இவர் என்டிடிவி ஜெனிஃபர் அருள் நடத்திய அந்த நிறுவனத்திலிருந்து தயாரிப்பு இவர். இந்த தயாரிப்பு நீங்கள் நடுநிலையாக இருந்தால் தொழில் பண்ண முடியாது. இப்போ அதிமுகவுக்கு ஆதரவாக திமுகவை எதிர்க்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருந்த இந்த ரெட்பிக்ஸ் ஜெரால்டு நிறுவனம் திமுக சவுக்கு சங்கரை கைது செய்த பொழுது பெலிக்ஸை சேர்த்து கைது செய்து அவர்கள் திமுகவை அதிமுகவை பேசுவதே இல்லை.
ம்.
ம்.
திமுகவை மட்டும் எதிர்ப்பது எப்படி ஊடகனா ஊடக தர்மமாக இருக்கும்?
ம்.
அப்போது நீங்கள் அதிமுகவுக்காக திமுகவை வன்மத்தோடு நஞ்சை கக்கிற வேலையை செய்தால் திமுக அரசு கைது பண்ணத்தான் செய்யும்.
ம். ம். இல்லை நேத்தி ம்.
கைது பண்ணி வர வர கைது செய்து சிறைக்கு போயிட்டார். சிறையிலிருந்து மீண்டு வந்த பிறகு அதிமுகவுக்கு ஆதரவாக இருந்தார்.
ம்.
அதிமுக ஆதரவாக எடப்பாடியினுடைய அத்தனை நிகழ்ச்சிகளையும் ஒளிபரப்பு செய்து திமுகவை எதிர்ப்பதான் மீண்டும் பிரதான கொள்கை.
ம்.
இதில் வேலுமணிக்கு பாதுகாவலனாக இருக்கக்கூடிய இன்னும் அதிமுகவுடைய ஐடி விங்குக்குள்ளே இருக்கக்கூடிய ராஜ சத்தியன், கோவை சத்தியன் இவர்கள் பெலிக்ஸ் ஜெரால்ட வேலுமணியிடம் நெருங்க விடலை, எடப்பாடியிடம் நெருங்க விடலை. ஏன்? சவுக்கு அதை தடுத்து விட்டார். தடுத்து விட்ட பிறகு போக்கிடமே இல்லை. திருப்பி இவர் எங்கே போகிறாரு? விஜயிடம் போகிறார்.
ம்.
ஜான் ஆரோக்கியசாமி, பெலிக்ஸ் ஜெரால்டு இந்த கிறித்துவ உறவு அவ அவரை விஜய் பக்கம் கொண்டு போய் சேர்க்கிறது. விஜய் பக்கம் கொண்டு போய் சேர்த்து மீண்டும் திமுகவை எதிர்க்கிறார்.
ம்.
மீண்டும் ஒருதலை பட்சமாக திமுகவை எதிர்க்கிறார். நீங்கள் அதிமுக பக்கம் இருந்தாலும் திமுகவை எதிர்ப்பது, விஜய் பக்கம் இருந்தாலும் திமுகவை எதிர்ப்பது, திமுகவை எதிர்ப்பது என்பது ஒரு வகையான பலனை பெற்றுக்கொண்டு எதிர்க்க ஆரம்பித்ததனுடைய விளைவு, நீங்கள் அந்த கூட்டத்தில் கத்தியால் குத்தப்பட்டார்கள் பேசுகிறார், கொலை செய்யப்பட்டார்.
ம்.
இந்த வீடியோ பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அப்போ இதெல்லாம் விஜயை விட அதிகமாக வன்முறையை தூண்டுவது. அப்போ கைது பண்ணத்தானே செய்வான் அரசு.
ம்.
நீங்கள் நடுநிலையாளர் என்றால் நீங்கள் நடுநிலையோடு இருக்க வேண்டும். இப்போ இவர்களுக்கு நோக்கம் என்னென்னா, இவர்கள் ஏதாவது ஒரு சார்பாக இப்போ ஏதாவது பலன் கிடைக்குமா, பயன் கிடைக்குமா என்பதற்காகவே இவர்கள் ஊடகவியலா ஊடகவியலாளராக மாறி போனவர்கள்.
ம்.
அப்போ இவர்கள் கைது நடவடிக்கையை சந்தித்து தான் ஆகணும், சிறைக்கு போய்த்தான் ஆகணும்.
ம்.
இவர்கள் அத்தனை வகையான அரசு என்றால் அரச பயங்கரவாதம், அடக்குமுறை செய்வது தான் அரசு, அதிகாரத்தை ஏவுவதை அரசு, சந்தித்து தான் ஆகணும். ஏன்னா நீங்கள் ஒருதலை பட்சமாக விஜய்க்கு அதிமுக ஆதரவு நிலை போச்சு.
ம்.
இப்போ இப்போ யாருக்கு ஆதரவு நிலை?
ம்.
விஜய்க்கு ஆதரவு நிலை. இந்த ஆதரவு நிலையை நீங்கள் ஜெனிஃபர் அருள்கிட்டிருந்து கற்றுக்கொண்டீர்களா? நேர்மையான அதிகாரியான ஐஜி அருளுடைய மகள் தான் ஜெனிஃபர் அருள். அந்த அம்மா ஒரு நேர்மையான பத்திரிகையாளர்.
ம்.
அவங்க அப்பா அருள் காவல்துறையில் இது போன்ற ஒரு மனிதரை இந்த காவல்துறை சமூகமே சந்திக்காது.
ம்.
அன்றைய காலகட்டத்தில் ஆளுநருக்கு ஒரு பென்ஸ் கார், ஐஜிக்கு ஒரு பென்ஸ் கார், அன்னைக்கு முதலமைச்சர் கூட கிடையாது.
ம்.
அப்போது ஒரு பென்ஸ் கார் வருகிற பொழுது ஐஜி வர்றாருன்னு காவல்துறை அதிகாரி செல்ட் அடிக்கிறார். டிராஃபிக் நிறுத்தப்படுகிறது, போக்குவரத்து நிறுத்தப்படுகிறது. ஆனால் ஐஜியே காரில் உட்காந்துருக்கார். அந்த பென்ஸ் காரில் எடுக்கல, வேறு காரில். ஒன்றா மைக்கில் கூப்பிட்டு கேட்குறார், யார் அந்த காரில் போகிறா? தன்னுடைய மகன். கைது செய், போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு வந்துட்டார். யார் அந்த கார்?
ம்
அப்படியே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துருச்சு.
ம்
ஆ ஐஜி அருளுடைய மாமனார் பேரன் போயிட்டான்னு ஸ்டேஷனில் போய் ஜாமீன் போட்டு எடுத்துகிட்டு வந்தார். அப்படி ஒரு நேர்மையான அதிகாரி ஐஜி அருள். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அண்ணாவை கைது செய்கிறார். அண்ணாவை கைது செய்த போது அண்ணா தோளில் துண்டு போட்டிருக்கார். அந்த போலீஸ் லத்தியை அந்த துண்டை எடுத்து தூரமாக போட்டார். அவ்வளவு நேர்மையான மனிதர். அவருடைய மகளான ஜெனிஃபர் ஜெயலலிதாவோடு சர்ச் பார்க் கான்வென்ட் கல்லு பள்ளி தோழி, அவரிடம் தொழிலை கற்றுக்கொண்ட பெலிக்ஸ் ஜெரால்டு, இப்படி மூன்றாம் தர அரசியல்வாதியை போல அந்த கூட்டத்தில் கத்தியால் குத்தப்பட்டது, கடப்பாறையால் இடிக்கப்பட்டது, இப்படி யாரும் பேசுவாங்க?
ம் இல்லை, என்னன்னா இப்போ அவர் தப்பு இருந்தால் கூட ஒரு ஏழு வருஷத்துக்கு குறைவானதுக்கு அரெஸ்ட் பண்ண வேண்டியது இல்லை, அரெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்காது. உடனடியாக கொண்டு போகிறாங்க, நீதிமன்றத்துக்கு கொண்டு போகணும். நீதிமன்றத்துக்கு கொண்டு போகாமல் அவரை இரவு பார்த்தா திடீர்னு நெஞ்சு வலின்னு சொல்கிறாங்க. என்ன நடந்துச்சுங்கிறது ஒரு மர்மமாகவே இருக்குது.
மர்மமாக ஒன்றும் இல்லை. அவரை விசாரணைக்கு கொண்டு போயிருக்காங்க. கொண்டு போன பிறகு சிறையில் அடைச்சிருவாங்கன்னு தெரிஞ்சு அவர் என்ன பண்ணுறாரு, எனக்கு நெஞ்சு வலிக்குது, நான் மருத்துவமனைக்கு போகணுங்கிறார். இந்த அரசை பொறுத்த வரைக்கும் அதிகாரிகள், இப்போது என் மீது ஒரு வழக்கு, நடிகர் நடிகைகளை நான் விமர்சனம் செய்து விட்டேன், இது ஒரு வழக்கு.
ம் ம்
இந்த வழக்கை நடிகர் சங்கம் போய் கமிஷன் ஆஃபீஸில் கொடுக்குது. ஆ கமிஷன் ஆஃபீஸில் கொடுத்தா இது மான நஷ்ட ஈடு தான் வழக்கு போட முடியும், கிரிமினல் வழக்கு போட முடியாது.
ம்
கிரிமினல் வழக்கை போட்டு என் மீது நான்கு பிரிவுகளிலே வழக்கை பதிவு செய்கிறார்கள், சட்டத்துக்கு விரோதமாக.
ம்
ஆ கமிஷன் ஆஃபீஸே இதை பண்ணுது. இது எங்கே போய் சொல்லுவது? நீதிபதியிடம் போய் முறையிட்ட பிறகு நீதிபதி பார்க்குறாரு, இது டெபர்மேஷன் சூடு தான் போடணுமே தவிர கிரிமினல் வழக்கு போட முடியாது. நீதியரசர் சொல்கிறாரு, சொல்லி எனக்கு பிணை கொடுக்கிறார். விஜய் கரூர் விஷயத்தில் பல வரலாறுகள் மறைந்து கிடக்கிறது.
நேற்று உயர்நீதிமன்றத்தில் வந்திருக்குது. தவெக தரப்புக்கும் காவல்துறை தரப்புக்கும் இடையில் நீதிபதி முன்பே பெரிய காரசாரமான வாதங்கள் நடந்திருக்கு. நீதிபதியும் பல கேள்விகளை தவெகவை நோக்கி எழுப்பியிருக்கிறாங்க. என்ன நடந்த நேற்று நீதிமன்றத்தில்?
இல்லை, நீதிமன்றத்தில் நீதியரசர் என்ன கேட்குறாங்கன்னா, இந்த கூட்டத்தை
ம்
வேலுச்சாமிபுரத்துக்குள் இத்தனை கூட்டத்தை நீங்கள் எட்டரை மணிக்கு காலையில் வருவதாக நிகழ்ச்சி நிரல், இந்த நிகழ்ச்சி நிரல் ஏன் இரவு வரை நீடித்தது? காவல்துறை என்ன செய்து கொண்டிருந்தது? குறிப்பிட்ட நேரத்தில் ஏன் விஜய் வரல? நிர்வாகிகள் ஏன் கொண்டு வந்து சேர்க்கலை? இதெல்லாம் அரசையோ அல்ல மக்களையோ அல்லது சட்டத்தையோ மதிக்காத ஒரு போக்கு. இதை நீதியரசர் அரசுக்கும் கேட்டிருக்கிறார், விஜயுடைய கட்சிக்கும் கேட்டிருக்கார். அரசு ஏன் நீங்கள் நடவடிக்கை எடுக்கலை? எட்டரை மணிக்கெல்லாம் கூட்டத்தை ரத்து பண்ணிட வேண்டியதானே? கூட்டத்தை எதுக்கு நீங்கள் பத்து மணி நேரம் நீடிக்கிறீங்க? பத்து மணி நேரம் நீடிக்க நீடிப்பதற்கு என்ன காரணம்? எங்கேருந்து உத்தரவு வந்தது? யார் உங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தா? ரசிகன் பூரா எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் நீங்கள் உச்சி வெயிலில் காத்து கிடப்பதற்கு யார் அனுமதி கொடுத்தா? இந்த சட்ட ரீதியாக பல கேள்விகளுக்கு விடை சொல்ல முடியாமல் காவல்துறையும் தாவேக்காவும் முழித்து கொண்டு இருக்கிறது. இன்னொரு பெரிய ஒரு அதிர்ச்சி சொல்லட்டுமா? எஃப்ஐஆரில் என்ன பண்ணியிருக்காங்க? தமிழக மக்கள் கட்சி. இந்த போலீஸுக்கு எவ்வளவு அறிவு பாருங்க. ஸ்காட்லாந்து யார்டை போலீஸை விட மிகப்பெரிய அறிவு. உளவுத்துறை எல்லாம் எதிர்கட்சி என்ன செய்கிறது என்று தான் இந்த திராவிட இயக்கங்கள் என்னைக்கு ஆட்சிக்கு வந்ததோ உளவுத்துறை பூரா என்ன ஆகி போச்சு? எதிர்கட்சிகளை வேவு பார்ப்பதிலேயே வாழ்நாள் முழுக்க முடிஞ்சு போச்சு. idlikadai இன்னைக்கு ரிலீஸ். தனுசு தரப்பு சினிமா பார்க்க வரவனுக்கு பூரா இட்லி ஃப்ரீ, சினிமா பார்க்க வரவனுக்கு பூரா இட்லி கடையில் இட்லி ஃப்ரீ. கூப்பிட்டு சொல்லிட்டாங்களா, இட்லி கிட்லி நடிகை கிடிங்க எவனாவது இட்லி சட்னின்னு வந்தீங்க மூணு பேர் ஜெயிலுக்கு போயிடுவீங்க. ஒருத்தனை வளர்த்தி விட்டுட்டா இப்போ நாங்கள் சட்னி ஆகிட்டு இருக்கோம். இட்லி கடைக்கு எல்லாத்துக்கும் இட்லி ஃப்ரீ இட்லியா? ஆ, ஒரு தேட்டருக்கு ஆயிரம் பேர் வருவான். ஆயிரம் பேருக்கு ஆளுக்கு நாலு இட்லி கொடுத்தா நாலாயிரம் இட்லி. இது எங்கே வாங்குவான், எங்கே சாப்பிடுவான்? தள்ளு முள் வந்து இட்லி பூரா சட்னி ஆகி இதில் பாதி பேர் கெட்டி போய் தொலைச்சிரோ தொலைச்சு தனுஷுக்கு த்ரீ not two போட வேண்டி வரும். ஐயோ இட்லியே வேண்டாம். ஆ ஏயா ஆ இட்லி சாப்பிட போய் த்ரீ not டூவில் நம்ம உள்ளே இருக்கணுமா? அப்புறம் நம்ம மோடிகிட்ட ஃபோன் பண்ணணும், அமித்ஷாட்ட போகணும், இதெல்லாம் தேவையா? இட்லியே வேண்டாம். இட்லி எல்லாம் சுட்டு இட்லி அண்டாவோட ஆவி வந்து இட்லி எவனுக்கு கொடுக்காமல் பலாயிரம் இட்லிகள் இட்லி கடையில் வியாபாரமே ஆகலை. ஆ ஆக விஜய் கரூரில் சட்னி ஆனதுக்கு பிறகு இங்கே இட்லிகள் பூரா நிறுத்தப்பட்டு அத்தனை திரையரங்குகளிலும் பலாயிரக்கணக்கான இட்லிகள் தேங்கி நிற்கிது. இதெல்லாம் காரணம் என்னென்னா விஜயும் புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனாவும் மிகப்பெரிய துரோகம் இட்லி கடைக்கு. இட்லி கடை ஆரம்பத்திலேயே சட்னி கடையாகி போச்சு. இதெல்லாம் எப்போ எங்கே நடக்குது? இந்த கூத்து பூரா தமிழ்நாட்டில் நடக்குது. ஆக நீங்கள் இந்த கலாச்சார சீரழிவினுடைய தந்தையே அண்ணாதுரை தான்.
ம்
ஆ? பெரியாருடைய கொள்கைகளை மறுபரிசீலனை செய்து திரைத்துறைக்கு த தமிழக அரசியலை கொண்டு சேர்த்தவரே அண்ணாதுரை தான்.
ம்
ஆ? கம்பரசம் நீங்கள் திராவிட இயக்கம் அரசியலுக்கு வந்த பிறகு
ம்
பாலியல் அண்ணாவிடம் கேட்கிற கேள்வி, பானுமதியை நீங்கள் வச்சிருக்கீங்களா?
ம்
ஏண்டா நாட்டுக்கு இதாடா முக்கியம்? ஆ? இவர் பானுமதி படிதாண்டா பத்தினியும் இல்லை, அவள் நீங்கள் பச்சையாக சொல்கிறார் என்னன்னு அந்த அம்மாவை, ஆ? அந்த அம்மாவை ஒரு பாலியல் தொழிலாளியாக சொன்னவர் இந்த தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அண்ணாதுரை. ஆ?
ம்
அவள் பாலியல் தொழிலாளி, இப்படித்தானே? இதானே இதானே அர்த்தம் அதுக்கு? அவள் படிதாண்டா பத்தினியும் அல்ல, நான் முற்றும் துறந்த முனிவனும் அல்ல.
தொண்ட முடிந்தவன் முனிவர்.
ஆ? நானே பத்மினிக்கு எல்லா எல்லா மணிக்கும் நான் நான் தாயா கெஸ்ட்டு. ஆ? அடுத்து இன்னொரு கேள்வி, ஆ? என்ன அண்ணா துறையை சொல்கிறார், தேடி அலைய மாட்டேன், வந்தால் விட மாட்டேன். இதாடா அரசியல். ஆ? அண்ணாதுரை என்று இதுக்கு பேராடா அவனுக்கு பேர் அறிஞ. ஆ? அடுத்து கருணாநிதி, அதையே நீங்கள் பாலியல் செக்ஸு பேச்சுக்களை திராவிட கழக, அதாவது திமுக மேடைகளில் பேச ஆரம்பித்ததனுடைய விளைவு திரைப்படமும் செக்ஸாக இருக்குது, மேடையும் பாலியலாக இருக்குது. இதை நோக்கித்தான் தமிழ்நாடு இப்போ எங்கே போய் நிற்கிது? கரூரில் நாற்பத்தி ஒரு உயிர்களை பழிவாங்குவதற்கு, நாற்பத்தி ஒரு உயிர்கள் இழந்ததற்கு நீங்கள் தமிழ்நாட்டில் சினிமா மோகம்.
ம்
ரோபோ சங்கர் இறந்தால் அத்தனை மீடியாக்களும் அங்கே தான் இருக்கு.
ம்
எந்த விதமான அரசியல் தளத்திற்கு, எந்த விதமான அறிவு தளத்திற்கு இந்த ஊடகங்கள் நேரத்தை செலவழிப்பதே இல்லை. அதனுடைய விளைவு தான் விஜயை பார்ப்ப.
ம்
நான் ஒரு இருபத்தி எட்டு வயது பெண் சொல்லுகிறார், விஜயை நான் காதலிக்கிறேன், விஜய் விஜயை நான் கைப்பிடிக்க வேண்டும்.
ம்
இப்படி எத்தனை பெண்களுடைய மான உணர்ச்சியை காம உணர்ச்சியாக்கி விஜய்க்காக நான் ஏங்குகிறேன்.
ம்
காதல் ரசம் சொட்ட சொட்ட கூடுகிற கூட்டங்களை யார் அரசியல் மயப்படுத்துவது?
ம்
அதனுடைய விளைவு தான் நாற்பத்தி ஒரு உயிர், தமிழனுடைய மானம், தமிழனுடைய மரியாதை, தமிழனுடைய சுயமரியாதை, தமிழனுடைய பகுத்தறிவு அத்தனையும் அங்கே மடிந்து போனது.
ம்
அத்தனையும் அங்கே மடிந்து போனது.
சரி சார், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
உதிரும் தலைமுடிக்கு தீர்வு தேடுகின்றீர்களா? சென்னை ஏர் ஸ்டுடியோ கிளினிக்கின் ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை உங்களை மாற்றி காட்டும். உங்கள் புதிய தோற்றம் இங்கிருந்து தொடங்கும்.